ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்காங்க. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நைட்டு சாப்பாடு என்ன அப்படின்னா, என்ன சாப்பாடு இன்னைக்கு நைட்டு?
தக்காளி தொக்கு.
யார் செய்ய போறா?
அம்மா.
நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கும்.
சரி, எப்படி செய்யறதுன்னு நீ சொல்லி காட்டுறியா? சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா?
ஓகே.
இப்போ தக்காளி தொக்குக்கு என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்காங்க சொல்கிறியா? சொல்லு, என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்காங்க?
தக்காளி, கருவேப்பிலை,
ஆ, கருவேப்பிலை இல்லை, கொத்தமல்லி.
கருவேப்பிலை எங்க இல்லை.
இது என்னது?
வெங்காயம், மிளகா,
அது என்னது? என்ன மிளகா? பச்சை மிளகா.
பச்சை மிளகாய்.
இப்போ செய்யலாமா? இப்போ கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் சூடானதும் கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. சில பேர் வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு சேர்த்து, நான் அப்படி தான் செய்வேன்.
நல்லா நெருப்பா போட ஆரம்பிச்சிட்டியா?
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு வீடியோ எண்டில் சொல்கிறேன். தக்காளி, சாரி, வெங்காயம் வந்து 5ஆ?
ஆமாம்,
5 வெங்காயம், அப்புறம் 4 தக்காளி, பழுத்த தக்காளியா 4 தக்காளி.
4 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 4 தக்காளி.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கிறாங்க. இது இருந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா காலையில் சப்பாத்திக்கு செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாமா?
ம்.
காய் இந்தா, இந்த காய்.
காய்,
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு சீக்கிரமாக வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். என்ன காய் பிடிக்கும்? தக்காளியா? அங்கே பாப்பாவை எழுப்புறதுக்காக.
வெங்காயம்,
ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன சேர்க்க போகிறோம்னா தக்காளி சேர்க்க போகிறோம். ஏண்டி
எழுப்பி விட்டான் போல சவுண்டு கேட்குது.
சுட சுட தக்காளி எல்லாரும் பாருங்க.
எல்லாரும் பாருங்க, சுட சுட தக்காளி. தக்காளியை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசிஞ்சு வரட்டும்.
பாப்பா தானே?
இந்த மித்ரன் வந்து இந்த பாப்பா குட்டியை போயிட்டு தூங்கிட்டு இருந்ததை எழுப்பி இங்கே எழுந்திருச்சு வந்துருச்சு பாப்பா. இங்கே பாரு பாப்பு, எழுந்திருச்சு வந்துருச்சு. இவன் போயிட்டு எழுப்பி விட்டுட்டு வந்துட்டான், சும்மா இருந்ததை. என்ன அம்மா இவன் காய் வேணுமா?
அம்மா,
தக்காளி.
தக்காளி இன்னும் செய்யல.
என்ன காய்? என்ன காய் வேணும்?
தக்காளி.
தக்காளி வேணுமா?
ஆமா ஆமா, கொஞ்சம்.
ஆமா ஆமா, வேணும்னு சொல்லு.
இன்னும்
வேணும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டாக தூவி விடுறதுக்கா?
மூணு
ஆமாம் ஆமாம், 3 பச்சை மிளகாய்.
மூணு.
தனி மிளகாய் தூளும் போடுவோமா? காரம் அதிகமாக இருக்கும், 3 போதும். ஓகே.
அப்ப எப்படி உடைக்க உடைக்க சாப்பிடுறாரு?
அம்மா, உரைக்க உரைக்க நீ சாப்பிட மாட்டியா? நீனு உரைக்க உரைக்க சாப்பிடுவியா? காரம் நல்லா சாப்பிடுவ தானே நீனு? இங்கே பாரு, காரம் சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா?
சாப்பிடுவேன்
எங்கே பார்த்து சொல்கிற?
சாப்பிடுவேன்.
காரம் பிடிக்குமா இனிப்பு பிடிக்குமா?
காரம் இன்னைக்கு பிடிக்கும்.
ரெண்டுமே பிடிக்குமா?
ம்.
காரமாக இருந்தாலும் சாப்பிடுவியா?
ம்.
ஆ சரி, ஓகே ஓகே.
ம். ஓகே.
வந்து தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறியா? 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள்.
மா, ஒன்னே ஒன்று போதுமா?
அது மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்பு தூளுமா?
அம்மா அம்மா
குழம்பு தூள் சேர்க்கும் போது காட்டுறேன். என்ன பொண்ணு, என்ன வேணும்?
இரு வரேன்.
காய் வேணுமா? மிளகாத்தூள் வந்து குழம்பு தூள்.
குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்.
ஆ,
சாப்பிடுவோம்னா
குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க.
ஒன்னே ஒன்று போட போனா என்ன இல்லை பெருசு.
பாப்பு இங்கே பாரு.
அம்மா, ஒன்னே ஒன்று போட போனா என்ன நிறைய பண்ற?
அமுலு, ஏ அமுலு, என்னம்மா?
மிளகாத்தூள்.
ஆ, கம்மியாக தான் போட்டு சாப்பிடுவியா? அப்புறம் காரம் நல்லா உரைக்க உரைக்க சாப்பிடுவேன்னு சொன்னேன். தண்ணி.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ,
தண்ணியும் சேர்த்து குடிக்கலாம்.
ஏ எங்கே ஒரு தண்ணியும் சேர்த்து குடிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சொல்லுப்பா சொல்லுப்பா.
என்ன குடிக்கலாம்
தண்ணி சேர்த்துக்கலாம் சொல்லுங்க.
சொல்லு.
தண்ணி குடிக்கலாம்.
ஆ,
சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம்.
குடிக்கலாம். அம்மா.
ஏன்பா நீனு வேணுமா? தண்ணியை பார்த்தது நீனு வேணுமா? என் தம்பி வந்து தண்ணி வந்து நீனு. ம், நீனு வேணுமாடி?
மீன் எடுத்து தாங்க போய்.
மீன் எடுத்து கொடுங்க பிள்ளைக்கு.
மீன் தெரியலையா?
மீன் இல்லை, தண்ணியை தான் நீனும்பான்.
ம்.
நீனு மீன் இல்லை, நீனு.
மீனா? மீனா?
ஆ, தேவையான தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கணுமா?
அம்மா, கடுப்புல போடுறியா?
ஏற்கனவே உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோமா, இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
உப்பு கொஞ்சம் தான் சேர்த்து.
அம்மா, கடுப்புல போடுறியா?
கருவேப்பிலை இல்லைப்பா, இது கொத்தமல்லிப்பா.
கடுப்புல தெரியும்.
போகல தானே?
ம்.
ஏன் போகல?
அதான் சும்மா லீவ் போட்டான்.
ஆ, சும்மா லீவு போட்டியா? என்னென்னமோ போட்டியில் கலந்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
அதான் என் போட்டி.
ஆ, 2 போட்டியில் கலந்துட்டியா? ஜெயிச்சிட்டியா இல்லையா? ப்ரைஸ் கொடுத்தாங்களா? ப்ரைஸ் தட்டு தான் கொடுத்தாங்களா?
தட்டு தட்டு தான். தட்டு ஒரு வாளியும்
ஆ,
அப்புறம் ஒரு
2 இதில் தான் ஜெயிச்சிருக்க. அப்புறம் தட்டு வாளி அப்புறம் எத்தனை கொடுப்பாங்க? ஆ ஆ
அப்புறம் தண்ணி குடிக்கிறாரு. அவ்வளவுதான்.
அவன் பொய் சொல்கிறான்.
ஆ,
இங்க வா. கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா.
கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா, கறி மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆ, அப்படியே இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சிக்கன் மசாலா போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனை.
சேவை நல்லா இருக்கும். லடு பாருங்க, லடு பாருங்க.
எல்லாரும் பாருங்க. என்ன பண்ண போற?
அதான் எனக்கு எப்படி ட்ரை பண்ணலாம்னு பாக்குறேன்.
ஆ,
என்ன பண்ணலான்னு
என்ன பண்ணலான்னு
எனக்கு எப்படி ட்ரை பண்ணலாம்னு பாக்குறேன்.
எப்படி இறங்க ட்ரை பண்ணுறியா?
எப்படி இறங்கலாம் ட்ரை பண்ணுறாராம்.
அப்ப குடிச்சு பார்க்கலாமா?
குதிக்க கூடாது.
என்ன பண்ணலாம்? எப்படி எடுக்கலாம்?
எப்படி இறங்கலாம்?
தெரியலையே.
இது என்னது?
இனிமேல் தொங்கிட்டே இருக்குமா?
காய். காய் தக்காளி. எப்படி இறங்க போற?
இனிமேல் எனக்கு போறேன்.
சரி, டேஸ்ட் பார்க்க போறியா? எப்படி இருக்குன்னு சொல்றியா? டேஸ்ட் பார்த்துட்டு உண்மையை சொல்லணும், நல்லா இருக்கா என்னன்ட்டு.
உப்பு இல்லைன்னா உப்பு போட சொல்லு என்ன?
உப்பு இல்லைன்னா உப்பு போடலை, என்ன என்ன பத்தலைன்னு கரெக்டாக சொல்லுவியா? டேஸ்ட் பாரு.
சூடாவே இல்லை.
சூடு இல்லை.
ஊதியாச்சு, சொல்லு.
பத்தல.
உப்பு பத்தலையா? என்ன போடணும் இல்லை?
உப்பு.
வேற காரம்லாம் கரெக்டாக இருக்கா? காரம் கரெக்டாக இருக்கா? மீதியெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கா? உப்பு மட்டும் பத்தலையா? சொல்லுடா.
உப்பு பத்தல.
சரி, உப்பு போடு.
இது போதும்.
போதுமா? அது போதுமா? அந்த இது போதுமா? கரெக்டாக ஆகிடுமா? சரி, ஓகே.
காட்டுங்க எனக்கு.
உன்னை காட்டவா? அவனை காட்டணுமா?
அது காட்ட சொன்னேன்.
அது காட்டிட்டா நீ ஏதாச்சும் பேசு. வெக்கமாக இருக்கா?
என்ன பேசுறது தெரியல.
உன் ஃப்ரெண்டு பேர் சொல்லு. அகிலன், கவி, முகிலா.
உப்பு இப்போ கரெக்டாக இருக்கான்னு பாருங்க.
இப்போ உப்பு பாரு.
இப்போ உப்பு பாருங்க. உப்பு போட்டிருக்கேன்.
லைட் கொஞ்சம் சூடா இருக்கு. சூடா இருக்கு. லைட் கொஞ்சம் கூட.
ம், டேஸ்ட் பாரு.
உப்பு இருக்கா? உப்பு இருக்காப்ப?
உப்பு கரெக்டாக இருக்கா?
இப்படிலாம் கரெக்டா இருக்கு உப்பு.
ம், காரம்னா கரெக்டாக இருக்கா? டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கா டேஸ்ட்டு?
உப்பும் காரமும் கரெக்டா இருக்கு. டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
ஐயோ போடா.
எங்க போட இது?
தோல் மாட்டி பொம்மை.
தோலா? என்ன தோலை?
பொம்மை, இந்த பொம்மை.
பொம்மை எங்க பொம்மை?
ம், தூக்கத்தில் இருக்குது.
என்ன
இது தூக்கத்துல இருக்கு. எல்லாரும் பாருங்க.
அரை தூக்கத்தில் இருக்கு பாருங்க எல்லாரும்.
எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க. லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன பண்ண சார்? லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
சரி, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, ஷேர் பண்ணுங்க, லைக்கை தட்டி விடுங்க.
லிங்க தட்டி விடுங்க. லிங்க தட்டி சொன்னா லைக்க தட்டி விடுங்க.
லிங்க் எப்படி தட்ட முடியும்?
லிங்க் அதான் மேல தட்டி விடு.
முடிஞ்சிருச்சு. கொத்தமல்லி மேலே தூக்கி, ஆ என்னத்தை தூக்கி போடலாம்?
முடிஞ்சிட்டு மேல தூக்கி போடலாம். கொத்தமல்லிய.
போட்டாச்சு, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதானா? இப்போ சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம். லைக் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
இது பற்றி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய் சொல்லிட.
பாய். நீங்க.